சார், இதுதான் வந்து கிளிஞ்சல் சூளை போட்டு சூளை போட்டு கிளிஞ்சல் சூளை போட்டு கிளிஞ்சல் கீழே கொட்டி இருக்கிறோம். சூளையிலேருந்து எடுத்து ஃபுல் சூளை போட்டு கிளிஞ்சல் சூளை போட்டு கறி கிளிஞ்சல்லாம் போட்டு வேக வச்சு அந்த கிளிஞ்சல் வெந்த பிறகு கீழே இறக்கிடுவோம். இறக்கி முடித்த பிறகு அதில் ஃபுல்லாக தண்ணி பிடிப்போம். தண்ணி பிடிச்சா அது அப்படியே அந்த கிளிஞ்சலை வந்து அப்படியே மலர்ந்து வெந்துடும். வெந்துட்ட பிறகு சுண்ணாம்பாக மாறிடும். நீங்கள் வந்து நேரில் கூட வந்து பார்வையிடலாம். நீங்கள் நேரில் கூட வந்து பார்வையிடலாம். அப்படியே செல்லுலேயே பாருங்கள், இந்த வீடியோலேயே அந்த கிளிஞ்சல் இறக்குன இறக்குன கிளிஞ்சலில் தண்ணி போட்டிருக்கிறேன். தண்ணி போட்டதுனால அப்படியே வேவுது பாருங்கள். இது பேர் தான் ஸ்லேக்கிங். ஸ்லேக்கிங் வீடியோ. ஸ்லேக்கிங் அதாவது கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஸ்லேக்கிங் பண்ணுறேன். ஸ்லேக்கிங் பண்ணுற சுண்ணாம்பு தான் இது. ஸ்லேக்கிங் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். நீங்கள் மாதவரத்தில் வந்தீங்கன்னா இந்த சுண்ணாம்பு கால்வாய் நீங்கள் நேர்லேயே பார்க்கலாம். இல்லை எங்களால் வர முடியல ஐயா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு சுண்ணாம்பு இது போல் தண்ணி போட்டு கிளிஞ்சல் இறக்கி தண்ணி போட்டு ஸ்லேக் பண்ணி தாளித்து பவுடர் ஆக்கி ஒரு ஒரு பையில் ஒரு ஒரு போரை போட்டு உங்கள் வீட்டிற்கு அனுப்பி வைப்போம், உங்கள் பில்டிங்கிற்கு அனுப்பி வைப்போம். அது மட்டுமல்ல, பில்டிங் ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கும் நாங்கள் பயன்படுத்துகிறோம். நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம். அடடட, கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஃபைல் ஃபவுண்டேஷன் எதுக்கு தேவைப்படும்? கடைக்காலுக்கு எதுக்கு தேவைப்படும்? நீங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கடைக்காலுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் கடைக்காலே வந்து அஸ்திவாரமே ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ பில்டிங் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்? கொஞ்சம் அப்படி யோசனை பண்ணி பாருங்கள் ஐயா. மண்ணு தன்மை இறங்காமல் இருக்குது, கிளிஞ்சல் சுண்ணாம்பு போடுவாங்க, இது நல்லா இருக்கும். கிளிஞ்சல் சுண்ணாம்புக்கும் வாங்க, வெதரிங் கோர்ஸுக்கும் எங்களாண்ட கேளுங்க. Okay, thank you.